Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் அருமையான இறால் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும், அதுக்கப்புறம் தோசை, இட்லி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாங்க. ரொம்ப அந்த அருமையான கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நாலு வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாலு வெங்காயம் போட்டால் தான் கொஞ்சம் கிரேவி நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு கிலோ எடுத்து செய்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் போடணும். நீங்கள் எவ்வளோ ச எடுக்கு எடுத்து செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதோட வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட ரெண்டு தக்காளியை நான் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா கிரேவி நிறையா கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். நல்லா சுருண்டு வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்ருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே ஒரு நல்ல மணம் வந்துருங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. நீ தேங்காயோடு போட்டு அரைக்கிறதோட இந்த மாதிரி வதக்கும் போது போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தனி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா கூட எதுவும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. அது சேர்க்காமே நல்லா ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கி விட்டு இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம வந்து எறா வந்து கடைசியில் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். மொதவே போட்டு போட்டு நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா சுருண்டு ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரெண்டு கிலோங்கிறனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் வத்துனக்கப்புறம் தான் நம்ம எறா போடணும். இப்போது நாலு ஸ்பூனுக்கு வந்து தேங்காய் விழுது சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் விழுதில் நான் எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் தேங்காய் பேஸ்ட்டு மட்டும்தான். நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் பிடிக்கலன்னா சேர்த்துக்க தேவையில்லை. தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த கிரேவி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம ரெண்டு கிலோ சேர்க்குறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கிரேவி கிடைக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் வத்துனக்கப்புறம் நம்ம இறால் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு கிலோ இறா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா தண்ணியோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். நீங்கள் இறா போட போட்டால் தண்ணி இல்லாமல் போட்டாலே தண்ணி கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு நல்லா கிளறி விட்டு பத்து நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. பத்து நிமிஷத்துக்கு மேலே வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இறா வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியெலாம் ஊற்றவே இல்லை. அந்த இறா இருக்க தண்ணியே கொஞ்சம் வரும். அது கொஞ்சம் சுண்ண உடனே நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நல்லா வத்திடுச்சு. இப்போ இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். நல்லா அருமையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இந்த அருமையான இறால் கிரேவியை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. Thank you.